ஏ ஐயனார் உட்கார்றா, ஏ உட்காருங்க. என்ன ஒரு நோட்டீஸ் ஒட்டுனேக்கா?
அனைவருக்கும் வணக்கம். இன்று தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையினுடைய தலைவர் அன்பு தம்பி ராமர் பாண்டியன் அவர்களுடைய நினைவேந்தல் இன்று. அவருக்கு தமிழர் மீட்பு களம் சார்பாக அவருக்கு என்னுடைய வீர வணக்கத்தையும் புகழஞ்சலியும் வந்து இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். இதில் வந்து தமிழர்களுடைய மாண்பு நடுகல் வழிபாடு. அந்த நடுகல் வழிபாடு என்பது போர் மறவர்களை போற்றுவதும், அரசர்களை போற்றுவதும், தலைவர்களை போற்றுவதும், வையகத்தில் வாழ்வாங்கு வாழ்வோனே வானத்தில் தெய்வத்தில் வைக்கப்படும் அந்த வள்ளுவனின் குரலுக்கேற்ப நம் முன்னோர்களுடைய வழிபாடு நடுகல் வழிபாடு, நடுகல் மரபு என்பது தமிழர்களிடமிருந்து பரிணாம வளர்ச்சி பெற்று கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயில் வரைக்கும் வளர்ந்து நிற்பது தமிழர்களுடைய வாழ்வியல். அது வரலாறாகவும் பேசப்படுகிறது. அதன் அடிப்படையில் மதுரை மண்டலத்தில் அன்பு தம்பி ராமர் பாண்டியன் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவேந்தல் இந்த நாள் என்பது. அந்த முதலாம் ஆண்டு நினைவேந்தலை வந்து அவருடைய கடந்த கால பா பாதைகளை வந்தும் அவருடைய போராட்ட களங்களை வந்து போற்றி புகழ்வதும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதும் அவர்களுடைய உற்றார் உறவினர் அவருடைய அமைப்பை சேர்ந்த உறவுகள் ஒரு நினைவேந்தலை வந்து கட்சி அமைப்பு கடந்து அந்த இடத்துல மதுரை அனுப்பானடியில் வந்து ஒன்று கூடல் ஒரு நிகழ்வு நடந்த பொழுது இதை காவல்துறை வந்து அதை தடுப்பதற்கு என்ன இருக்கு? அதிகாரமில்லாத சமூகம், தனக்கான உரிமைகளை வென்றெடுப்பதற்காக ஒரு தலைவன் அந்த இடத்தில் மாண்ட பொழுது அவனுக்கான புகைப்படத்தை வைத்து ஒரு நினைவேந்தல் நிகழ்வை நடத்துவதற்கு கூட உரிமை இல்லைன்னா அதை எப்படி பார்ப்பது? இதே மதுரை மண்ணில் வந்து தமிழர்களை வீழ்த்தியவனுக்கு சிலை இருக்கிறது, மண்டபம் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது, அரசு விழா இருக்குது. அதற்கு காவல்துறை நீதான் காவலுக்கு நிற்கிற. இந்த மண்ணை வீழ்த்தி இந்த பண்பாடு கலாச்சாரம் கலை இலக்கிய கலாச்சாரத்தை வீழ்த்தியவனுக்கெல்லாம் இந்த இடத்துல வந்து நீ அரசு விழா எடுக்கிற, அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குற, ஆள் உயர மாலை அணிவிக்கிற, அவன் சுதந்திரமாக இருப்பதற்கு அவன் சுதந்திரமாக வந்து போற்றுவதற்கும் நீ வழித்தடங்களை அமைச்சு கொடுக்குது இந்த காவல்துறை வந்து. இப்போ முன்னோர்களுடைய வழிபாடு உனக்கு பிடிக்கும் பிடிக்கல இரண்டாவது அது வேற. எந்த தலைவர்களாக இருந்தாலும் சரி, அந்தந்த இனக்குழு சார்பாக வந்து ஒரு தியாகம் பண்ணும் பொழுது அந்த தலைவனை போற்றி கொண்டாடுதல் இதுல என்ன இருக்கு காவல்துறைக்கு? அப்ப திட்டமிட்டு ஒரு பிரச்சனைகளை வந்து அனுப்பா நடிக்கிற உருவாக்குது காவல்துறை வந்து. ஆஹ் மின் விளக்குகளை பூரா அவன் உடைச்சிட்டேன், ஆஹ் இங்க வந்து பிரச்சனைகள் ஏற்படுது, பதாகைகள் வந்து இங்கே ஓட்டக்கூடாது அங்கே ஓட்டக்கூடாது. அப்ப அந்த மண்ணுக்கானவன் தனக்கான அடையாளத்தை பதிவு செய்யும் பொழுது நீ இங்க ஒட்டக்கூடாது அங்க ஒட்டக்கூடாதுன்னு காவல்துறை உனக்கு யார் வந்து அதிகாரம் கொடுத்தது? அந்த கேள்வி எழுமா இல்லாதா? தன்னின பகையால் வீழ்த்தப்பட்ட ஒரு தலைவன் பிடிக்க பிடிக்கல எட்டத்துல நின்று வேடிக்கை பாரு நீ. அவருடைய உற்றார் உறவினர்கள் அந்த இடத்துல வந்து தலைவனாகவோ அண்ணனாகவோ தம்பியாகவோ மச்சானாகவோ மாமனாகவோ அவரை கொண்டாடிட்டு போறாங்க. இதுல வந்து அவங்க வந்து தன் உரிமைக்காக வந்து சாலை மறியல் பண்ணும் பொழுது அவங்கள அடிச்சு விரட்டுற நீ காவல்துறை, அவங்கள அப்புறப்படுத்துற, நீ பண்ணக்கூடாதுங்கிற, சுவரொட்டி ஓட்டினா கிழிச்செறிகிற, நிகழ்வு நடத்துற இடத்துக்கு யாரும் வரக்கூடாதுன்னு கட்டளை போடுற. அப்ப இங்க நடத்தாம எங்க நடத்த முடியும்? அவன் இந்த மண்ணின் மைந்தன், இந்த மண்ணுக்காக போராடிய ஒரு தலைவன், அவன் ஏதோ வந்து வழிபட்டு போறாங்க. இதுல என்ன இருக்கு? ம்? சக பிரச்சனைகளுக்கு காரணம் யாரு? இது போன்ற தலைவர்களா இல்ல அரசு தான் காரணமா? அரசு தானே காரணமா இருக்கு. ம்? விபத்துல இருந்து கட்ட பஞ்சாயத்திலிருந்து கஞ்சா வைக்கிறதுல கொலை செய்ததிலிருந்து கற்பழிப்பு வரைக்கும் எப்படி நடக்குது? விபத்து, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கட்ட பஞ்சாயத்து அத்தனைக்கு காரணமா இருக்கிறது வந்து இந்த கஞ்சா சாராயம். இது யார் நடத்துறது? யாரு? அதுக்கு முதலாளிகள் என்ன? அந்த முதலாளிகளை வந்து இந்த அரசு கைது பண்ணாதா? அதை ஒடுக்க முடியாதா? தெரியாதா? கடந்த மாதம் இதோ பேரையூர் காவல் நிலையத்துல வந்து ரெண்டு இஸ்லாமிய இளைஞர்கள் நானூறு கிராம் கஞ்சா வச்சிருந்ததாக, அவன் குடிக்கிறதுக்காக வச்சிருந்திருக்கேன், அவனை கைது பண்றீங்க, அவன்கிட்ட இருந்து இருபத்தோராயிரம் ரூபாய் பணத்தை எடுக்கிறீங்க.
அவனுடைய இருசக்கர வாகனம் வந்து பறிமுதல் செய்யப்படுது. சரி, அதெல்லாம் சரிதான். கேட்டால் வந்து கஞ்சா ஒழிக்கணும், இதெல்லாம் வழக்கு அவங்களை சிறைப்படுத்தினாத்தே வந்து அடுத்த தலைமுறை அடுத்து வரவன் பயப்படுறேன் அப்படிங்கிறது காவல்துறை நீங்கள் சொல்கிறீங்க. ஐநூறு கிராம் கஞ்சா வச்சிருந்ததற்காக கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டதுனால இந்த இதை, அதாவது அவன் அந்த இஸ்லாமிய இளைஞர் வந்து ஐநூறு கிராம் கஞ்சா வச்சிருந்தேன், சரி, அவனை நாங்கள் பிடிச்சிட்டோம், கைது பண்ணிட்டோம், சரி, அதனால வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையை வந்து பெருசா வந்து ஓங்கி வளர்ந்து விடாம நாங்கள் தடுத்துட்டோம். அதற்கு முதலாளியா இருந்தது யாரு? அது உங்களுக்கு தெரியாதா? கஞ்சா வச்சிருந்தேன், சரி, அவன் எங்கிருந்து வாங்கிட்டு வந்தான்? அதுக்கு முதலாளியா இருக்கிறது யாரு? அது எங்க உற்பத்தி செய்யப்படுது? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? மது போதையில வந்து கற்பழிச்சிட்டியா, மது போதையில திருடிட்டியா, மது போதையில விபத்துல விழுந்து செத்துட்டியா, மது போதையில வந்து கொலை செஞ்சிட்டியா, எல்லாம் சரி. அந்த மது விற்கிறது அரசு தானே விற்கிது. அதுக்கு நான் அரசு எடுத்த சட்ட வரைவு என்ன? அதுக்கு அரசு என்ன முடிவு எடுத்திருக்கு? அதுக்கு பதில் சொல்ல முடியுமா?
அந்த.
இதெல்லாம் முழுக்க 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 மண்ணுக்கு எதிராகத்தான் எல்லாமே நடக்கும். இங்க அத்தனையும் வணிகம். மனிதன் வந்து எப்பயுமே அவன் தள்ளாடிக்கிட்டு இருக்கணும், அவன் சிந்திக்க கூடாதுங்கிறதுக்காக வந்து அரசு வீதி வீதிக்கு வீதி வீதிக்கு சாராய கடைகளை திறந்து ரெண்டு தலைமுறை அழிஞ்சிட்டேன். இன்னும் வரும் காலங்களில் இன்னும் ஒரு இருபது ஆண்டோ பத்தாண்டு காலம் இதே நிலை நீடித்தால் வந்து யாருக்கும் குழந்தை பிறக்காது, பூரா மலடாயிருவேன். இன்னும் ஒருத்தன் கஞ்சா குடிச்சான். இன்னைக்கு ஒரு தெரு இருக்குன்னா எல்லாருமே இளைஞர்கள் பூரா கஞ்சா குடிக்கிறான், சாராயம் குடிக்கிறான். அத்தனை விதமான போதை பழக்க வழக்கங்கள் அத்தனையும் இந்த மண்ணில் இருக்கு. இதை தடுத்து நிறுத்த முடியாது. ம் இதற்கு முன்னோர் வழிபாடாக அவர்களுடைய தலைவனோ சொந்த பந்தமோ யாரோ ஒருத்தருக்கு நடுகல் வழிபாடு எடுத்தா இதுல என்ன இருக்குது? அரசு இது ஏன் தடுத்து நிறுத்தணும்? இது கீழ்த்தரமான செயல். இதுல வந்து மின்விளக்குகள் உடைக்கப்பட்டதாக பதினஞ்சு பேருக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டது என்பது எவ்வளவு பெரிய அடக்குமுறை, இது ஒடுக்குமுறை. இது இதெல்லாம் தேர்தலில் கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டிய கால சூழல் வரும். ஆட்சி அதிகாரம் மட்டும் இருந்தால் ஒரு நீதி, இங்க அதிகாரமற்றவனுக்கு ஒரு நீதியா இருக்கு. சாதிக்கு ஒரு நீதி, தலைவிரிச்சு ஆடுது. கக்கூசுல இருந்து கார்பரேட் வரைக்கும் வந்து வந்தவன் போனவன் அத்தவன் அலைஞ்சவன் ஆகாதவன் போனவன் கூட்டி கொடுத்தவன் காட்டி கொடுத்தவன் எல்லா பயலுக்கும் இந்த இடத்துல வந்து பேர் கொட்டளத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாளைக்கு ஒரு கக்கூஸ் கட்டினா கூட அந்த இடத்துல வந்து நீ பெரியார்னு போடுவ. ஒரு பேருந்து நிலையம் வந்து திறந்து வச்சுன்னா அது எவனோ உனக்கு வந்து இந்த திராவிட கட்சிக்கு எவன் செம்படிக்கான அந்த தலைவரோட பேர்களை போடுவ.
அதெல்லாம் இங்கே கேட்கறதுக்கும் பேசுறதுக்கும் யாருக்கும் துப்பு இல்லை, வக்கு இல்லை. ஆனால் வந்து ஒரு இடத்துல ஒரு ஒரு இனக்குழுக்கு தலைவனாக இருந்தோ தன்னுடைய முன்னோர் வழிபாடாக அவனுடைய நினைவேந்தல் நடத்துறதுக்கு இந்த இடத்துல நான் தடை விதிப்போம், இங்கே யாரும் நினைவேந்தல் நடத்தக்கூடாதுங்கிறத இதில் எவ்வளவு பெரிய ஒரு மானங்கட்ட செயலாக இதை பார்க்க வேண்டியிருக்கு. உனக்கு காவல்துறைக்கு எவ்வளோ பெரிய வன்மம். இருக்கிற காவல்துறை அத்தனை பேரும் காக்கி சட்டைக்கு களங்கம் ஏற்படுத்தாதீங்க. சட்டத்தின் அடிப்படையில் நடப்பதே சரியாக இருக்குமே தவிர வந்து ஒவ்வொரு காவல்துறையும் தன் சார்ந்த சாதியாக மதமாக நிற்கக்கூடாது. விளங்காது அது. அது காலம் வந்து தொடர்ந்து அந்த நிலையை வந்து நிலைநிறுத்தாது. அதை புரிஞ்சுக்கணும். அது ம் மண்ணுக்கே சம்பந்தம் இல்லாத வந்தவன் போனவனுக்கெல்லாம் வந்து ஆள் உயரத்துற சிலை, மண்ணை கூறு ஓட்டவனுக்கு வந்து முக்குக்கு முக்குக்கு சிலை, என்ன பெரிய அள்ளி கட்டி பெரிய வீராங்கனையா வாழ்ந்துட்டான். ஒவ்வொருத்தனுக்கும் வந்து முக்கு முக்குக்கு சிலையும் குரு பூசையும் மண்டல பூசையும் நடத்தி கேவலப்படுத்தின இந்த இடத்துல வந்து இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஏதோ அவன் கும்பிடுறேன், இல்லை கும்பிடலை, ஏதோ நினைவந்தல், ஏதோ ஒரு படத்தை வச்சு சாமி கும்பிட்டு போறேன், உனக்கு என்ன வலிக்கு அதுல? இதெல்லாம் வந்து இந்த நிலைப்பாடெல்லாம் தொடர்ந்தால் வந்து வரும் தேர்தலில் கடுமையான ஒரு பின்விளைவை வந்து சந்திக்க வேண்டிய சூழல் வரும். நன்றி.